உங்களுக்கு தெரியும் சூயஸ் கனால் மற்றும் பனாமா கனாலின் தனித்தன்மை. அதாவது sea route canal busiest route. ஒன்று சூயஸ் கனாலின் ட்ரபிள்ட் வாட்டர் என்று சொல்லலாம், டேஞ்சரஸ் வாட்டர் என்று அந்த வகையில் சொல்லலாம். பனாமா கனால் என்றால் எத்தனை நாட்கள் காத்திருந்த பிறகு அந்த கனால் வழியாக இங்கே வர முடிகிறது. புதிய விஷயம் என்று சொல்வது ஆர்டிக் ஓஷனில் உள்ள ஐஸ், அதாவது ஹியூஜ் ஐஸ், அது மெல்ட் ஆகத் தொடங்கும் போது புதிய சீ ரூட்டு வருகிறது. நார்த் கோஸ்ட், அதாவது நார்த் அமெரிக்காயிலிருந்து ஏசியன் நாடுகள் வழியாக யூரோப்பியன் நாடுகளுக்கு இன்று கடலில் உள்ள டிரான்ஸ்போர்ட் மர்ச்சன்ட் வெசல்ஸின் பயணம் சுமார் நாற்பது சதவீதம் காஸ்ட் குறையும் என்று புதிய புதிய ஸ்டடீஸ் கூறுகின்றன. காரணம், ஐஸ் திடீரென்று மெல்ட் ஆகிறது. இப்படி ஐஸ் மெல்ட் ஆகும்போது ஷிப்ஸ்கள் திடீரென்று சுமார் fuel and cost forty percent குறைக்கலாம். அதேபோல் சுமார் முப்பது முப்பத்தி ஐந்து சதவீதம் டைம், அதாவது டைம் சேவிங் திடீரென்று அடைய முடியும். அது ஒரு பெரிய மாற்றம்.